السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين، أما بعد. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, சிறப்புமிக்க முஹர்ரமுடைய ஆஷூராவுடைய தினத்திலே நாம் அனைவரும் இருந்து கொண்டிருக்கின்றோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அஃதலு சியாம் பஅத ரமதான், ரமதானுக்கு பின்னால் நோன்புகளில் மிகச் சிறந்த நோன்பு முஹர்ரம் மாதத்திலே பிடிக்கக்கூடிய நோன்பாக இருக்கின்றது. இந்த ஆஷூராவுடைய தினத்திலே 10வது தினத்திலே பிடிக்கக்கூடிய நோன்புடைய சிறப்பை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார்கள். முந்திய வருடத்தில் செய்த சிறிய சிறிய பாவங்கள் மன்னிக்கப்படும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, இந்த நோன்பை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிடிப்பதற்கு ஒரு காரணம் இருக்கின்றது. மதீனாவுக்கு வந்தார்கள். அங்கே யகூதிகள் முஹர்ரமுடைய 10வது தினத்திலே, ஆஷூராவுடைய தினத்திலே நோன்பு பிடிப்பதை பார்த்தார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள், ஏன் நீங்கள் நோன்பு பிடித்திருக்கின்றீர்கள் என்று கேட்டார்கள். சொன்னார்கள், ஹாதா யௌமுன் சாலிஹ், இது நல்ல ஒரு நாள். இந்த நாளில் தான் அல்லாஹு தாலா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பாதுகாத்தான். ஃபிரௌனை நீருக்குள் மூழ்கடித்து அல்லாஹ் அழித்த நாள் என்று சொன்னார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நஹ்னு அஹக்கு பி மூசா மின்கும். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய விஷயத்திலே அவர்களை பின்பற்றுவதற்கு, அவர்களுடைய வெற்றியை கொண்டாடுவதற்கு உங்களை விட நாங்கள் தகுதியானவர்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார்கள். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, மூசா அலைஹிஸ்ஸலாம் இவர்கள் யார்? இவர்களை பற்றி அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே 136 இடங்களிலே அவர்களுடைய பெயரை சொல்லி பேசி இருக்கின்றார். இவர்கள்தான் குர்ஆனிலே அதிகமாக பெயர் சொல்லப்பட்ட ஒரு நபியாக இருக்கின்றார்கள். அல்லாஹ் இவர்களுடைய பிறப்பை பற்றி பேசியிருக்கின்றான், வாலிபத்தை பற்றி பேசியிருக்கின்றான், வயோதிபத்தை பற்றி பேசியிருக்கின்றான். அவர்கள் விட்டு சென்ற சொத்துக்களை பற்றி, மிம்மா தரக ஆலு மூசா, மூசா அலைஹிஸ்ஸலாம் விட்டு சென்ற விடயங்களை பற்றி பேசியிருக்கின்றான். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பின்னால் நடந்த மிம்பஅதி மூசா, மூசாவுக்கு பின்னால் நடந்தது என்று ஒரு வரலாறை அல்லாஹ் பேசியிருக்கின்றான். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி பேசியிருக்கின்றான், அவர்களுடைய தாயை பற்றி பேசியிருக்கின்றான், அவருடைய சகோதரியை பற்றி, சகோதரரை பற்றி, இப்படியெல்லாம் அல்லாஹு தாலா பேசியிருக்கின்றான். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிறந்த காலம் மக்கள் அச்சத்தில் இருந்த காலம். ஆண் குழந்தைகள் பிறந்தால் அவர்கள் கொல்லப்பட்ட காலம். இந்த காலத்தில் தான் அல்லாஹு தாலா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பிறக்க வைத்தார். இவர்கள் பிறந்த பொழுது தாய் பயந்தார்கள், எனது மகன் ஆண் குழந்தை, இதை ஃபிரௌன் கொன்று விடுவானோ என்று பயந்தார்கள். அல்லாஹ்வுடைய வஹி வருகின்றது, அன் அர்திஇ, நீங்கள் பாலூட்டுங்கள். ஃபஇதா ஹிஃப்தி அலை, உங்களது மடியில் வைத்து பாலூட்ட பயந்தால் ஃபஅல்கீஹி ஃபில் யம், ஆற்றிலே போட்டு விடுங்கள். ஒரு அழிவிலிருந்து பாதுகாப்பதற்கு மனிதர்களுடைய புத்தியிலே இருக்கக்கூடிய இன்னும் ஒரு அழிவின் பாதையை அல்லாஹ் காட்டுகின்றான். மனிதர்களுடைய புத்திக்கு படமாட்டாது. வஹி என்பது மனிதர்களுடைய புத்தியினால் சிந்தித்து அடைய முடியாத ஒன்றுதான் வஹி. கண்ணியமானவர்களே, அல்லாஹ் அதனுடன் சேர்த்து ஒரு வாக்கை அளித்தான். வலா தஹாபி வலா தஹ்சனி, நீங்கள் பயப்படாதீர்கள், நீங்கள் கவலைப்படாதீர்கள், பயப்படாதீர்கள், கவலைப்படாதீர்கள். நிச்சயமாக உங்களது குழந்தையை மீண்டும் உங்களுக்கு நாங்கள் தருவோம், அவரை ரசூலாக மாற்றுவோம். அல்லாஹ்வுடைய வாக்கு ஆச்சரியமானது. அல்லாஹ் மீண்டும் அந்த தாய்க்கு பாலூட்டக்கூடிய பாக்கியத்தை கொடுத்தான். வீட்டில் வைத்து கிடையாது. எந்த ஃபிரௌனை பயந்தார்களோ அந்த ஃபிரௌனுடைய அரண்மனையில் வைத்து பாலூட்டக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் அந்த தாய்க்கு கொடுத்தார். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, அந்த தாய்க்கு அல்லாஹ் கொடுத்து விட்டு சொன்ன செய்தி, ஏன் மீண்டும் மூசாவை கொடுத்தோம் என்றால், இந்த தாய் கவலைப்படக்கூடாது. ஒரு தாயின் கவலை என்பது பயங்கரமானது. தாயின் கவலை குடும்பத்தை பாதிக்க வைக்கும். தாயின் கவலை குழந்தைகளை பாதிக்க வைக்கும். எனவே பெண்களை கவலையில் போடக்கூடாது என்று குர்ஆன் பல இடங்களில் பேசியிருக்கின்றது. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அரண்மனையிலே வளர்கின்றார்கள். திடீரென்று ஒரு அசம்பாவிதம் நடக்கின்றது. ஒரு கிப்தியை கொண்டு விட்டார்கள். ஃபிரௌனுடைய கூட்டத்தை சேர்ந்த ஒரு கிப்தியை கொண்டு விட்டார்கள். மக்களுக்கு மத்தியில் ஒரு செய்தி பரவுகின்றது. தவறுதலாக மூசா அலைஹிஸ்ஸலாம் செய்த கொலையை வைத்து இவர் கொலைகாரன் என்ற செய்தி பரவுகின்றது. கண்ணியமானவர்களை, ஒருவர் வந்தார், சொன்னார், உங்களை கொல்வதற்காக வேண்டி மக்கள் ஒன்று சேர்ந்து விட்டார்கள், திட்டமிடுகின்றார்கள், சூழ்ச்சி செய்கின்றார்கள், நீங்கள் இந்த ஊரை விட்டும் ஈஜிப்டை விட்டும் வெளியாகி விடுங்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் ஈஜிப்டை விட்டும் வெளியாகுகின்றார்கள். மதியனை நோக்கி செல்கின்றார்கள். மதியனுக்கு சென்றதற்கு பின்னால் அங்கே ஒரு துஆவை ஓதினார்கள். ரப்பி இன்னி லிமா அன்சல்த இலைய மின் ஹைரின் ஃபகீர். யா அல்லாஹ், நீ எனக்கு இறக்கிய நலவின் பக்கம் நான் தேவை உடையவனாக இருக்கின்றேன். வாழ்க்கையிலே தேவையுள்ளவர்கள், பிரச்சனையுள்ளவர்கள் இந்த துஆவை ஓதினால் நிச்சயம் அல்லாஹ் ஆச்சரியமான முறையிலே தேவைகளை நிறைவேற்றுவார். ரப்பி இன்னி லிமா அன்சல்த இலைய மின் ஹைரின் ஃபகீர். யா அல்லாஹ், நீ எனக்கு இறக்கிய நலவின் பக்கம் நான் தேவையுடையவனாக இருக்கின்றேன். ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்தில் செல்கின்றார்கள். கண்ணியமானவர்களை, நடந்த செய்தியை சொல்கின்றார்கள். அல்லாஹ் தாய்க்கு என்ன செய்தியை சொன்னானோ, எந்த பயத்தை எடுக்க வேண்டாம், கவலைப்பட வேண்டாம் என்று சொன்னானோ, அதே அட்வைஸை சொன்னார்கள் ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம். லா தஹஃப், நீங்கள் பயப்படாதீர்கள்.
நஜௌத மினல் கௌமி ஸாலிமீன், அநியாயக்கார கூட்டத்திடமிருந்து நீங்கள் தப்பிவிட்டீர்கள் என்றார்கள். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, 10 வருடம் ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்தில் இருக்கின்றார்கள். அவர்களுடைய மகளை திருமணம் செய்கின்றார்கள். அல்லாஹ்வுடைய கட்டளை வருகின்றது, இத்ஹபா இலா ஃபிரௌன், நீங்கள் ஃபிரௌனிடத்தில் செல்லுங்கள், ஃபிரௌன் அநியாயம் செய்கின்றான், அத்துமீறி வாழ்ந்து கொண்டிருக்கின்றான். சொன்னார்கள், யா அல்லாஹ், ஃபிரௌன் எங்களுக்கு அநியாயம் செய்து விடுவான், கொன்று விடுவான் என்று நாங்கள் பயப்படுகின்றோம். அல்லாஹு தாலா அங்கும் சொன்னான், லா தஹாஃபா, நீங்கள் பயப்படாதீர்கள், இன்னனி மஅகுமா அஸ்மஉ அரா, நான் உங்களுடன் கேட்டுக்கொண்டும் பார்த்து கொண்டும் இருக்கின்றேன் என்று அல்லாஹு தாலா சொன்னான். அவர்கள் செல்லும் பாதையிலே நெருப்பின் தேவை வந்தது. அவர்கள் தூர் சீனா மலைக்கு செல்கின்றார்கள். அல்லாஹுடைய வஹி வருகின்றது. அல்லாஹ் சில முஅஜிசாக்களை கொடுக்கின்றார். முதலாவது முஅஜிசா அவர்களுக்கு கொடுக்கப்பட்டது, அவர்கள் பொக்கெட்டிலே கையை போட்டால் அந்த கை வெண்மையாக மாறும். அல்லாஹு தாலா சொன்னான், நீங்கள் பொக்கெட்டிலே கையை போடுங்கள், அது வெண்மையாக மாறும். லா தஹஃப், நீங்கள் பயப்படாதீர்கள். அங்கும் சொன்னது, எவ்வளவு அச்சம் சூழ்ந்த நிலைமை இருந்தாலும் உங்களுக்கு அல்லாஹுடைய பாதுகாப்பு இருக்கின்றது, நீங்கள் பயப்படாதீர்கள். அசாவை போடுமாறு சொன்னான். அசாவை கீழே போட்டார்கள், பாம்பாக மாறியது, பயந்தார்கள். அல்லாஹ் சொன்னான், லா தஹஃப், நீங்கள் பயப்படாதீர்கள். சனுஈதுஹா சீரத்தஹல் ஊலா, மீண்டும் பழைய நிலைமைக்கு அதை மாற்றுவோம் என்று அல்லாஹு தாலா சொன்னான். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஃபிரௌனை அழைப்பதற்காக வேண்டி அங்கு செல்கின்றார்கள். அங்கு சென்றதற்கு பின்னால் ஃபிரௌன் அவர்களுடைய அழைப்பை ஏற்றுக்கொள்ளவில்லை, நிராகரித்தான். அவர்களை கொல்வதற்காக வேண்டி ஃபிரௌன் திரட்டி கொண்டு வருகின்றான். முன்னால் கடல் மாட்டிக்கொண்டு விட்டது. கூட்டம் சொன்னார்கள், மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய கூட்டம், யா மூசா இன்னா லமுத்ரகூன், மூசாவை நாங்கள் மாட்டிக்கொண்டு விட்டோம், ஃபிரௌன் அழிக்கப் போகின்றான். அந்த சந்தர்ப்பத்தில் மூசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னது, கல்லா, இல்லை, நாங்கள் பயப்பட வேண்டிய தேவை கிடையாது. இன்ன மஇ ரப்பி சயஹ்தீன், நிச்சயமாக என்னுடன் எனது ரப் இருக்கின்றான், அவன் எனக்குரிய வெற்றிக்குரிய பாதைகளை காட்டித் தருவான் என்று சொன்னார்கள். அல்லாஹு தாலா சொன்னான், வலகத் அவ்ஹைனா இலா மூசா, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு சொன்னான், மூசாவே, உங்களது அசாவை நீங்கள் கடலிலே அடியுங்கள், லா தஹாஃபு தரக்கன் வலா தஹ்ஷா, ஃபிரௌன் பிடிப்பான் என்று நீங்கள் பயப்படாதீர்கள், அச்சப்படாதீர்கள். 5-6 கட்டங்களிலே அல்லாஹ் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு சொல்வது, உங்களுடன் நான் இருக்கின்றேன், நீங்கள் பயப்படாதீர்கள், நீங்கள் கவலைப்படாதீர்கள் என்று அல்லாஹு தாலா சொல்கின்றான். எனவே அல்லாஹ்வை நம்பிய நாம் எந்த சந்தர்ப்பத்திலும் கவலைப்படவும் கூடாது, பயப்படவும் கூடாது. ஃபமன் தபிஅ ஹுதாய் ஃபலா ஹௌஃபுன் அலைஹிம் வலா ஹும் யஹ்ஸனூன். அல்லாஹு தாலா சொல்கின்றான், இந்த இஸ்லாத்தை வாழ்க்கையிலே பின்பற்றினால் பின்பற்றக்கூடிய மக்களுக்கு கவலைப்பட வேண்டிய அவசியமும் கிடையாது, பயப்பட வேண்டிய அவசியமும் கிடையாது. அலா இன்ன அவுலியா அல்லாஹ் லா ஹௌஃபுன் அலைஹிம் வலா ஹும் யஹ்ஸனூன். நிச்சயமாக அல்லாஹ்வுடைய நேசர்கள் அவர்களுக்கு பயமும் இருக்க மாட்டாது, கவலையும் இருக்க மாட்டாது. மௌத்துடைய சந்தர்ப்பத்திலே அல்லாஹ்வை நம்பிய முஃமின்களுக்கு சொல்லப்படக்கூடிய செய்தி, அல்லா தஹாஃபு வலா தஹ்சனு, நீங்கள் கவலைப்படாதீர்கள், பயப்படாதீர்கள், உங்களுக்கு வாக்களிக்கப்பட்ட சொர்க்கம் இருக்கின்றது. சொர்க்கவாசிகள் சொர்க்கத்தை கண்டதற்கு பின்னால் சொல்லக்கூடிய வார்த்தை வகாலுல் ஹம்துலில்லாஹி அல்லதி அஸ்ஹப அன்னல் ஹஸன். உலகம் தான் கவலையின் இடம், அந்த கவலையை போக்கி சந்தோஷமான இடத்தை தந்த அல்லாஹுக்கே எல்லா புகழும் என்று சொர்க்கவாசிகள் புகழுவார்கள் என்று அல்லாஹு தாலா பேசியிருக்கின்றார். அந்த அடிப்படையிலே கண்ணியமானவர்களே, நாளைய தினம் நோன்பு பிடிப்பது சுன்னத்தானது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அடுத்த வருடம் உயிருடன் இருந்தால் நான் அசூமன்ன தாசுஆ, 9வது நாளும் நோன்பு பிடிப்பேன். ஒரு ஹதீஸில் சொன்னார்கள், ஆஷூராவுக்கு முதலாவது அதுக்கு முந்தைய நாளிலே நோன்பு பிடித்துக் கொள்ளுங்கள், யகூதிகளுக்கு மாற்றம் செய்வதற்காக வேண்டி, அல்லது பின்னால் ஒரு நாள் பிடித்துக் கொள்ளுங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, 3 ஆப்ஷன் இருக்கின்றது. ஒன்று, ஆஷூராவுடைய தினத்திலே நோன்பு பிடித்து முன்னால் ஒரு நாள் பிடிப்பது, அல்லது பின்னால் ஒரு நாள் பிடிப்பது, அல்லது ஆஷூராவுடைய தினத்தில் மாத்திரம் தான் எங்களுக்கு பிடிக்க வேண்டும், நாளை மாத்திரம் தான் பிடிக்க முடியும், வேலை கடினமாக இருக்கின்றது என்றால் ஆஷூரா தினத்தில் மாத்திரம் நாம் பிடித்துக் கொள்ளலாம். மிகச் சிறந்தது உலமாக்கள் சொல்கின்றார்கள், 9வது தினம், 10வது தினம், 11வது தினத்திலே நோன்பு பிடிப்பது மிகச் சிறந்தது. அத்துடன் சேர்த்து ஐயாமுல் பீத் என்று அழைக்கப்படக்கூடிய நோன்புகளும் அதற்கு தொடர்ச்சியாக 3 நோன்புகளும் வருகின்றன. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூதர் ரலியல்லாஹு அவர்களை பார்த்து சொன்னார்கள், 3 விடயங்களை எனது ஹபீப் ஹலீல் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புத்திமதியாக சொன்னார்கள். அதில் ஒரு புத்திமதி தான், நீங்கள் ஐயாமுல் பீத் என்று அழைக்கப்படக்கூடிய மாதத்தில் பிடிக்கக்கூடிய 3 நோன்புகளை விடாதீர்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். எனவே கண்ணியமானவர்களே, நோன்பு என்பது அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெற்றுத்தரக்கூடிய ஒரு முக்கியமான அமலாக இருக்கின்றது. நாளைய தினம் ஆஷூராவுடைய தினம். ஒரு ஹதீஸில், தைஃபான ஹதீஸ், 40-50 வருடங்களாக இந்த ஹதீஸை வாழ்க்கையிலே செய்து பார்த்திருக்கின்றேன். அதன் பரக்கத்தை நான் எனது வாழ்க்கையிலே பெற்றுக் கொண்டிருக்கின்றேன்.